Hi hello friends, welcome to the Infinity Maths Tamil channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கோணவியலில் பயிற்சி 6.1ல் மூணாவது சம் தான் பார்க்க போகிறோம். கொஷின் என்னென்னா, cos theta divided by 1 plus sin theta is equal to secant theta minus tan theta. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு எப்பயும் போல் எடுத்துக்கலாமா? Cos theta divided by 1 plus sin தீட்டான்னு எடுத்து எழுதிக்கலாமா? நெக்ஸ்ட்டு இந்த காஸ் தீட்டாவை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. டிவைடட் பை 1 ப்ளஸ் சைன் தீட்டாவை அப்படியே எடுத்து எழுதிட்டு, கீழே நம்மளுக்கு இந்த மாதிரி 1 ப்ளஸ் சைன் தீட்டா இல்லைன்னா 1 ப்ளஸ் காஸ் தீட்டா ஏதாவது இப்படி 1 ப்ளஸில் வந்துருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, மேலே 1 minus sine theta divide by 1 minus sine தீட்டாவால் என்ன பண்ணுறீங்க, மல்டிபிள் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இங்கே ப்ளஸ் இருந்துச்சுன்னா இங்கே மைனஸ் ரெண்டு பண்ணணும், இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா இங்கே ரெண்டுலேயும் என்ன பண்ணணும், ப்ளஸ் போடணும். ஓகேங்களா? எந்த சம்மாக இருந்தாலும் பரவாயில்ல, கீழே 1 ப்ளஸ்ன்னு ஸ்டார்ட் ஆச்சுனாலே மல்டிபிள் பண்ணிடுங்க. 1 minus sine theta divide by 1 minus sine தீட்டான்னு. ஓகேங்களா? இப்போ is equal to, அதாவது இங்கே 1 ப்ளஸ் சைன் தீட்டா இருக்கிறனால இங்கே சைன் தீட்டா போட்டிருக்கோம். இதே இங்கே காஸ் தீட்டா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், சைன் தீட்டாக்கு பதிலாக காஸ் தீட்டான்னு போடுவோம். ஓகேங்களா? இப்போது மேலே இருக்க காஸ் தீட்டாவை அப்படியே கீழே போட்டுக்கோங்க. Into 1 minus sine theta divide by இங்கே என்ன இருக்குது, 1 plus sine theta into 1 minus sine theta அப்படி எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது மேலே என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே மல்டிபிள் பண்ணணும். இந்த காஸ் தீட்டாவையும் ஒன்றையும் பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், காஸ் தீட்டான்னு கிடைக்குமா? அப்போ இந்த காஸ் தீட்டாவை அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்து என்ன இருக்குது நம்மளுக்கு, மைனஸ் இருக்குது. அந்த மைனஸ் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காஸ் தீட்டாவையும் இந்த சைன் தீட்டாவையும் உள்ளே மல்டிபிள் பண்ணுவோமா? அப்போ என்ன வரும் நம்மளுக்கு, cos theta into sine theta. இப்போ டிவைடட் பை இங்கே நம்மளுக்கு ஃபார்முலாவில் எப்படி இருக்குன்னா A plus B into A minus பின்னு இருக்குது. இதோட ஃபார்முலா ஆல்ரெடி தெரியும் நம்மளுக்கு. என்னென்னா A square minus B square. அதாவது ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு, இங்கே ஒன்றுன்னு இருக்குது. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு, சைன் தீட்டா. அப்போ இதுக்கு பதிலாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தோம்னா ஏ இருக்கிற இடத்துல 1 கூட்டல் பி இருக்கிற இடத்துல சைன் தீட்டா இன்ட்டு ஏ இருக்கிற இடத்துல 1 மைனஸ் பி இருக்கிற இடத்துல சைன் தீட்டா ஈக்குவல் டு என்னென்னு எழுதுங்க, ஏ இருக்கிற இடத்துல 1 மைனஸ் பி இருக்கிற இடத்துல சைன் ஸ்கொயர் தீட்டா. இப்போது இங்கே 1 plus sine theta into 1 minus sine தீட்டாக்கு பதிலாக என்ன எழுதலாம் நம்ம, 1 minus sine square theta, 1 minus sine square theta. இப்போ ஈக்குவல் டு மேலே இருக்கிறது எந்த மாற்றம் இல்லை, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. Cos theta minus cos theta into sine theta divide by, இந்த ஃபார்முலாவும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்னென்னா sine square theta plus cos square theta என்னன்னு நம்மளுக்கு தெரியும், ஒன்றுன்னு தெரியும். இப்போ நம்மளுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 1 minus sine square theta. அப்போது காஸ் ஸ்கொயர் தீட்டாவை அப்படியே வச்சுட்டு Sine square theta opposite side போகும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? இங்கே ப்ளஸில் இருக்குது, அந்த சைடு போகும்போது என்ன ஆகும்? நம்மளுக்கு மைனஸ் ஆகும். Minus sine square theta. இப்போ 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? இப்போ அந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படி எழுதிக்கலாம். இப்போது நம்ம பிரித்து எழுத போகிறோம். Cos theta divided by cos square theta, இந்த மைனஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் cos theta into sine theta divided by cos square theta. இப்போ is equal to cos theta அப்படியே போட்டுக்கோங்க. இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டாவை எப்படி பிரித்து எழுதுவோம்? காஸ் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டான்னு எழுதுவோமா? மைனஸ் அதே மாதிரி cos theta into sine theta divided by எப்படி எழுதுவோம்? Cos theta into cos theta. அப்போது இங்கே இருக்கிற காஸ் தீட்டாவும் இந்த காஸ் தீட்டாவும் கேன்சல் ஆகும், இந்த காஸ் தீட்டாவும் இந்த காஸ் தீட்டாவும் என்னாகும்? கேன்சல் ஆகும். இப்போ மீதி என்ன இருக்கும் நம்மளுக்கு? 1 டிவைடட் பை காஸ் தீட்டான்னு இருக்கும். மைனஸ் இங்கே என்ன இருக்கும்? Sine theta divided by cos தீட்டான்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஃபார்முலா என்னென்னா 1 பை காஸ் தீட்டாவை நம்ம எப்படி எழுதலாம்? சீக்கன் தீட்டான்னு எழுதலாம். அதே மாதிரி sine theta divided by cos தீட்டாவை எப்படி எழுதலாம்? டேன் தீட்டான்னு எழுதலாம். ஓகேங்களா? இப்போது இங்கே 1 பை காஸ் தீட்டான்னு இருக்கா, அதுக்கு பதிலாக என்ன எழுதலாம் நம்ம? சீக்கன் தீட்டா மைனஸ் அப்படி போட்டுக்கோங்க. Sine theta divide by cos தீட்டான்னு இருக்கா, அதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? Tan theta. அப்போ த ஃபோர் நம்மளுக்கு என்னது? Cos theta divided by 1 plus sine theta is equal to secant theta minus tan தீட்டான்னு prove பண்ணணுமா? நம்ம ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியாச்சு என்பதை நிறுவப்பட்டதுன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? நான் போடுற சம்மு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சம் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? Thank you.